Hello Madurai மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Hari Om channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு தாங்க இந்த வீடு. ஸோ இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை Sikkandar Savadi டு பொதும்பு போகிற வழியில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதும்பு ஊராட்சியே சேர்ந்ததுங்க. சாலை வசதி, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப், ட்ரைனேஜ் வசதி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இந்த வீட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ரெண்டு வீடு இருக்குங்க. So the same model, same price, எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் வேணும்னா கூட நீங்கள் அதை கிராப் பண்ணிக்கலாம். இந்த வீடு தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக 3.6 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்ல ஒரு ஃபால் சீலிங்கில் டிவி யூனிட்டு, தனியாக கபோர்ட் யூனிட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு நல்ல காற்றோட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜன்னல் ஃபெசிலிட்டியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய open kitchen. So open kitchen வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து மாடுலர் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸுக்கு என்ன கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்களோ the same அதே மாதிரியே உங்களுக்கு வந்து கிச்சனில் இருக்கிற கலர்ஸும் வந்து அதே மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய first bedroom. First bedroom colour combination பாருங்களேன், ரொம்பவே செட்டிலாக ரொம்பவே நல்லா உங்களுக்கு வந்து கட்டியிருக்காங்க. அண்ட் இது தாங்க நம்மளுடைய கபோர்ட் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி தரப்போகிறாங்க. ஸோ நம்மளோட ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்கங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், bank, bus stops and department stores இருக்குது, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுத்தமான குடிநீரும் இந்த பிளாட்டில் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு 2 BHK அப்படிங்கிறதுனால இது தாங்க நம்மளுடைய second bedroom. Second bedroom with attached பாத்ரூமோட உங்களுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. The same உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வெளியே போனீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கான பார்க்கிங் ஃபெசிலிட்டி, நல்ல ஒரு ப்ராட் சைஸ் பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா உங்களுக்கான டெரஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. அண்ட் இன்னொரு விஷயங்க, இந்த டெரஸில் கூட உங்களுக்கான தனியாக ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவரோ சூப்பராக பில்ட் பண்ணிட்டு இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 66 லட்சம் மட்டும்தாங்க. அண்ட் இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். அண்ட் இந்த ப்ரைஸ்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடு பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் கிடையாது, நம்மளோட ஹரிஓம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோங்க. நம்மளோட Hari Om channel www.hariom1979ங்கிற website பேஜ்லேயும் இருக்காங்க. மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
மேலும்.
அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.